சரியான நண்பர்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள் கிட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த விஷயங்களை நீங்களும் கற்றுக்க முடியுதான்னு பாருங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை அவங்க கிட்ட சொல்லி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு சின்னதாக ஒரு அழகாக ஒரு கதை சொல்லுவாங்க. இப்போ எங்கிட்ட ஒன் ருபி இருக்கு, உங்ககிட்ட ஒன் ருபி இருக்கு. நீங்க எங்கிட்ட கொடுத்துட்டா எனக்கு டூ ருபீஸ், நான் உங்ககிட்ட கொடுத்துட்டா உங்களுக்கு டூ ருபீஸ், எங்கிட்ட ஜீரோ. ஆனால் உங்ககிட்ட ஒரு ஐடியா இருக்கு, ஒரு நாலேஜ் இருக்கு, ஒரு சஜஷன் இருக்கு. எங்கிட்ட அதே மாதிரி ஒன்று இருக்கு. அப்போ ரெண்டு பேருமே ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் ரெண்டு நாலேஜ் கிடைக்கும், எனக்கும் ரெண்டு நாலேஜ் கிடைக்கும். இப்படி வந்து இந்த ஷேரிங் மூலமாக நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். இதுக்காக தான் நிறைய காலேஜஸில் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. நீங்கள் வந்து எப்படி ஷேர் பண்ணுறீங்க, மற்றவங்களை எப்படி அந்த குரூப் டிஸ்கஷனில் உள்ளே கொண்டு வரீங்க, பேச தயங்குறவங்களை கூட நீங்கள் எப்படி உள்ளே கொண்டு வரீங்க, நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷனை வந்து எப்படி வந்து கையாளுறீங்க, அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே வந்து டைனமிக்ஸ் நிறைய இருக்குது இந்த குரூப் டிஸ்கஷன் உள்ளார. அப்போ வந்து இந்த ஷேரிங் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதனால் நீங்கள் எப்போதுமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்ககிட்ட இருந்தும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்கள் சுற்றி உள்ள நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கும்போது, நல்ல நண்பர்கள் இந்த சென்ஸ் கரியர் டெவலப்மெண்ட்டாக, கரியர் ஓரியன்டாக நம்ம லைஃப்பில் அடுத்தது என்ன பண்ணணும், whether we we are going to become an entrepreneur entrepreneur or we are going to do some business or we are going to work under somebody அப்படின்னு இல்லை நம்ம வந்து ஜாயிண்ட்டாக எதாவது பண்ண போகிறோமா, இண்டிவிஜுவலாக எதாவது பண்ண போகிறோமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பற்றிலாம் நிறைய யோசிக்கணும். சரியான ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது அந்த தேடல்னு சொல்லியிருக்கேன் நான் சில வீடியோஸில். இந்த தேடல் வந்து உங்களுக்கு ஸ்பான்டேனியஸாக நடக்கும். நிறைய விஷயங்கள் நீங்களே தேடுவீங்க. டேய் இது மாதிரி இதில் ஒன்று பார்த்தா இந்த லிங்க் உங்களை அனுப்புறேன், நீ பார்த்துட்டு உனக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இந்த நாலேஜ் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கம்யூனிகேஷன். சில இடங்களில் நம்ம வந்து அதை மிஸ்யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் இதை வந்து சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க முடியும். இந்த நீங்கள் இந்த கற்றல் பற்றி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த கற்றல் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த தளங்களுக்கு கொண்டு செல்லும். கற்றலுக்கு வந்து வயது வரம்பே கிடையாது. சின்ன வயசுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் கற்றுக்கிட்டே இருக்க முடியும். அதனால் இந்த கற்றலை நம்ம வந்து எளிதாகவே நம்ம கொண்டு போகலாம். நம்ம போய் தான் அதில் போய் இன்வால்வ் ஆகி கற்றுக்கணும் இல்லாமல் கற்றுக்கிட்டவங்க கூட இருந்து கூட அவங்ககிட்ட கேட்டு கூட நம்ம கற்றுக்க முடியும். அப்போ இந்த இந்த மாதிரியான அந்த லேர்னிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் நமக்கு வந்து அடுத்த தளத்துக்கு நம்ம போகிறது ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ சுற்றியுள்ள நண்பர்கள் நண்பர்கள் இதே மாதிரி லேர்னிங் சிந்தனைகள் கொண்டவங்களா, லேர்னிங்கில் ஒரு தேர்ஸ்ட், அவங்கள வந்து தீராத ஒரு தாகம், கற்றலில் வந்து ஒரு ஒரு புது தாகம் கொண்டவங்களா இருக்கும்போது அவங்களோட நம்ம வந்து நட்பு கொண்டு கொண்டு இருக்கும்போது அவங்கள மாதிரியே நமக்கும் வந்து அந்த தேர்ஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதில் நமக்கு இடையில நிறைய ஷேரிங் வரும், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுப்போம். இது வந்து நம்மளோட நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கும் போது நம்ம இன்னும் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். எந்த இன்டர்வியூக்கு எந்த டிஸ்கஷன் போனாலும் லைட்டாக ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம தைரியமாக போவோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நமக்கு சரியான முறையில் கற்றுக்கிட்டு இருக்கிறது தான். அப்போ அதேமாதிரி கற்றல் எப்போது லேர்னிங் is a continuous ஜேர்னின்னு நான் சொல்லியிருக்கிறேன் முன்னாடி.
அப்போ இதே மாதிரி வந்து கண்டினியூஸாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே ஏதாவது ஒரு விஷயம் தேடிக்கிட்டே இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அமைஞ்சாங்கன்னா இதை விட ஒரு வாழ்க்கையில் ஒரு வரப்பிரசாதம் எதுவுமே கிடையாது. அவர் பள்ளி நண்பர்களோ கல்லூரி நண்பர்களோ உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பியர்ஸ் பியர் குரூப்போ எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே வந்து ஒரு கிராஸ் ஃபங்க்ஷனல் லேர்னிங் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப வளமாக இருக்கும், சிறப்பான எதிர்காலம் வந்து அமையும். அதனால் நல்ல நண்பர்களை வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் மேன்மேலும் உயர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.